உன் அம்மா நீலியம்மா உனக்காக சொல்கின்ற வாக்கினை நீ முழுமையாக கேட்டுவிடு. உன் அம்மா நீலியம்மாவின் அருள் உன் மீது இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கின்ற இந்த வாக்கு இன்று உன் கண்களில் படும். அதனால்தான் நீ இந்த வாக்கை முழுமையாக கேட்க வேண்டும் என்று உன்னிடம் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் சில பேர் சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளைக்கு எதிராக சதி செய்துவிட்டு என்னிடமே வந்து என் பிள்ளையை அழிக்க வேண்டும் என்று வரம் கேட்கின்றார்கள். ஏன் தெரியுமா? நீ என் பிள்ளை என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அதனால்தான் அப்படி கேட்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, உன்னை அழிக்க என்னிடமே உதவி கேட்கின்றார்கள். இவர்களுக்கு எவ்வளவு துணிச்சல்! என் குழந்தையே, இதை உடனே உன்னிடம் தெரியப்படுத்த வேண்டும் என்றுதான் உன்னை தேடி நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உனக்கே தெரியாமல் நடந்து கொண்டிருக்கும் சதி திட்டத்தை தெளிவாக உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் அம்மா சொல்வதை நீ முழுவதும் கேட்க வேண்டும். அதை நீ கேட்ட பிறகு சற்று கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் ஒரு 3 நாட்களுக்குள் உன்னை தேடி சில பேர் வரப்போகின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய தொழிலில் பிரச்சனைகள் வரலாம். யாராவது வேண்டுமென்றே உன்னை சீண்டி பார்ப்பார்கள். என் குழந்தையே, உன்னுடைய வேலையை அவர்கள் தட்டி பறித்து விட வேண்டும். உன்னுடைய நாற்காலியில் அவர்கள் அமர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் உனக்கு செய்வினையை செய்து உனது வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்று சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது உனக்கே தெரியாத உன் பின்னால் நடந்த மிகப்பெரிய சதித்திட்டம். இன்னும் உணராமல் இருக்கின்றாய். என் குழந்தையே, உன் வாயை கட்டி உனக்கு ஆபத்தை உண்டாக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலைகின்றார்கள். அம்மா சொல்வதை உடனடியாக உன் இல்லத்தில் நீ செய்துவிட வேண்டும். அம்மா சொல்வதை கேட்டு நீ அப்படி நடந்து கொண்டாயானால் உனக்கு எதிராக செய்து கொண்டிருக்கும் சதியிலிருந்து வெளியே வந்து விடலாம். உன்னுடைய வாழ்க்கை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று உன் அம்மா நீலியம்மா உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, சிலர் உன் வேலையை அபகரித்து உன் குடும்பத்தை உன்னிடமிருந்து பிரித்து உன்னை நடுத்தெருவில் நிற்க வைக்க வேண்டும் என்று பார்க்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, காலம் முழுவதும் நீ தனிமையில் கண்ணீர் சிந்த வேண்டும். உனக்கு ஆதரவாக யாரும் இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அந்த அளவிற்கு அவர்கள் உன்னை வெறுக்கின்றார்கள். உன் மீது இவ்வளவு வன்மத்தை வைத்திருப்பவர்கள் உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றார்கள். இப்படி ஒரு கெட்ட எண்ணம் உள்ளவர்கள் உன்னோடு இருந்து கொண்டு நல்லவர்கள் போல வேஷமிட்டு உன்னுடைய சொத்து பணம் எல்லாவற்றையும் கைப்பற்ற சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு தீய செயலை செய்து கொண்டிருப்பவர்கள் உன் உறவுகள்தான். உனக்கு செய்வினையை செய்து உன் கதையை முடித்துவிட்டால் உன்னுடைய சொத்துக்களை அவர்கள் அனுபவித்துவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டுகின்றார்கள். உன்னிடம் நன்றாக பழகி உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் கதை முடித்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல இருந்துவிட வேண்டும். யாராவது உன் நிலையை பற்றி கேட்டால் அவர் உடல் நிலை சரியில்லை, அதனால்தான் இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லிவிடலாம். நம்மை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது என்று தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் கெட்ட எண்ணம் நிறைவேற உன் அம்மா நீலியம்மா விடமாட்டேன். அவர்களை தண்டிக்காமல் நான் விடமாட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் இப்பொழுது உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற எந்த ஒரு விஷயம் உன் வாழ்வில் நடப்பதை நீ உணர்ந்தால் நீ மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு சில நாட்களாக அவர்கள் உன் அம்மா நீலியம்மாவை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் எதற்காக தெரியுமா? உன்னை அழிப்பதற்காக. அதனால் உன் அம்மா நீலியம்மா என் பிள்ளையை அழிக்க நினைப்பவர்களை, என் பிள்ளைக்கு துரோகத்தை செய்பவர்களையும் நான் அவர்கள் யார் என்று என் பிள்ளையிடம் முன்கூட்டியே தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். சர்வ நிச்சயமாக உன்னை அழிக்க நினைக்கும் உன் எதிரிகள் பூண்டோடு அழிந்து போவார்கள். இனி உறவுகளை நம்பி நீ ஏமாறக்கூடாது. நீ தனி ஒருவனாக உன் வாழ்க்கையை நிம்மதியாக இருக்க பழகிக்கொள். யாருடைய அன்பிற்கும் நீ ஏங்கி தவிக்காதே. உனக்கு உன் அம்மா நான் இருக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதம் உன் மீது எப்பொழுதும் நீடித்திருக்கும்.